வணக்கம். russia ukerain போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை இப்படி ஒரு தாக்குதலை ukerain russia மீது நடத்தியதில்லை. நேற்று அனைவருமே செய்திகளில் கேட்டிருக்கலாம், ukerain ரஷ்யாவின் விமான தளங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் அந்த தாக்குதலில் ஒரு பிரச்சனையும் உள்ளது. அந்த தாக்குதல் நடந்த இடத்தில் ரஷ்யாவின் முக்கியமான குண்டுவீச்சு விமானங்கள் உட்பட உள்ள மிக முக்கியமான விமானங்கள் இருந்துள்ளன. அந்த விமானங்களை டார்கெட் செய்து கொண்டு அவற்றின் பலவீனமான புள்ளிகளை புரிந்து கொண்டு அந்த புள்ளிகளில் தாக்குதல் நடத்தி அதை சரி செய்ய முடியாத வகையில் அழித்து விட்டுள்ளது ukerain. அந்த காட்சிகளை எல்லாம் உக்ரைனே வெளியிட்டுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட அந்த ட்ரோன்களே படம் பிடித்த காட்சிகளில் இருந்து அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் முக்கியமாக பயன்படுத்தியது தற்கொலை ட்ரோன்கள் தான். இப்போது india பாகிஸ்தானில் பல இடங்களில் தாக்குதல் நடத்த பயன்படுத்தியது போன்ற தற்கொலை ட்ரோன்கள். அந்த ட்ரோன்களை பயன்படுத்தித்தான் இந்த தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளது. அதில் மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இந்த தாக்குதல் நடந்த இடம் சைபீரியன் பிராந்தியமாகும். அது சீனாவுக்கு அருகிலுள்ள பகுதியாகும். உக்ரைனில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அந்த பிரதேசத்தில் வரை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதை அதிர்ச்சி என்று சொன்னால் போதாது, அதைவிட பெரிய ஒரு தாக்குதல் நடந்துள்ளது. ஏனென்றால் உக்ரைனில் இருந்து ஒரு ட்ரோன் பறந்து ரஷ்ய எல்லையை கடந்து இவ்வளவு கிலோமீட்டர் தூரம் பயணித்து சைபீரியாவில் உள்ள ஒரு விமானத்தளத்தை தாக்கியது என்று சொன்னால் அது சாத்தியமான ஒன்றா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ரஷ்யாவின் அனைத்து வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் மீறி இது எப்படி சாத்தியமாகும்? மேலும் இவ்வளவு தூரம் பயணிக்கும் ட்ரோன்கள் உக்ரைனின் கையில் உள்ளதா? சாத்தியமில்லை. கிழக்கு சைபீரியாவில் வரும் பலாயா என்ற ஒரு விமானத்தளம் வரை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த இடம் ukerain எல்லையிலிருந்து ஏறக்குறைய இரண்டாயிரத்து ஐநூறு மைல் தூரத்தில் உள்ளது. அப்படியாகும்போது அங்கே எப்படி ஒரு தாக்குதல் நடத்தினார்கள் என்ற கேள்விதான் முதலில் எல்லா இடங்களிலும் உயர்ந்தது. அதற்கான பதிலும் இப்போது கிடைத்துள்ளது. ரஷ்யாவின் ஸ்ட்ராட்டஜிக் குண்டுவீச்சு விமானங்களான T U ninety five M S, T U twenty three M three போன்ற குண்டுதாரி விமானங்கள் அங்கு நிறுத்தப்பட்டுள்ளன. ஏறக்குறைய அவை மட்டும் ஐந்து விமானங்கள் நின்றுள்ளன. ஒரு போக்குவரத்து விமானமும் அங்கே சேதமாகியுள்ளது. மொத்தம் நாற்பது விமானங்கள் வரை ரஷ்யாவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதென்று சில அறிக்கைகள் கூறுகின்றன. மிக கனமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதோடு மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு விஷயம், ரஷ்யாவின் டி ஒன் சிக்ஸ்டி எஸ் என்று சொல்லப்படுவது மிகவும் பிரபலமான குண்டுவீச்சு விமானமாகும். மிகவும் மேம்பட்ட ஒரு குண்டுவீச்சு விமானமாகும். அந்த வகை விமானங்களை இந்தியாவிற்கு வழங்குவதாக russia சமீபத்தில் கூறியிருந்தது. குண்டுவீச்சு விமானம் உலகில் தற்போது முக்கியமாக இரண்டு நாடுகளிடம் மட்டுமே உள்ளது, அமெரிக்காவிடமும் ரஷ்யாவிடமும். சீனா அத்தகைய ஒன்றை தயாரித்ததாக சமீபத்தில் செய்திகள் வந்திருந்தன. அப்படியானால் மிகவும் அரிதாக இரண்டு அல்லது மூன்று நாடுகளின் கையில் மட்டுமே உள்ளவையாகும் குண்டுவீச்சு விமானங்கள். அந்த குண்டுவீச்சு விமானங்களும் மேக் விமானங்களும் தாக்கப்பட்டுள்ளன. குண்டுவீச்சு விமானங்கள் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டவையாகும். அந்த விமானங்களை தான் சேதப்படுத்தி உள்ளனர் உக்ரைனியர். அதை எப்படி செய்தார்கள் என்று கேட்டால் ரஷ்யாவின் உள்ளே இருந்தே உக்ரைனுக்கு ஆதரவு கிடைத்துள்ளது என்று தெரிய வருகிறது.
நமது காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தும் போது காஷ்மீரின் உள்ளே இருந்து யாரோ உதவி செய்திருப்பார்கள். ஏன், india முழுவதிலும் இருந்து கூட எத்தனை தேச விரோதிகள் உளவாளிகளாக இப்போது பிடிக்கப்படுகிறார்கள். அதில் சாதியும் மதமும் ஒன்றுமில்லை, பல மதத்தைச் சேர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். உளவாளிகள் நிறைய பேர் உள்ளனர் இந்தியாவில். பாகிஸ்தானின் பணத்தை வாங்கி நக்கிக் கொண்டு நாட்டை காட்டிக் கொடுக்கும் உளவாளிகள் நிறைய பேர் இந்தியாவிற்குள் உள்ளார்கள். அவர்களை எல்லாம் இப்போது துரத்தி துரத்தி பிடித்து வருகின்றன நமது உளவு அமைப்புகள். அதேபோல் உக்ரைனையோ அல்லது நேட்டோ நாடுகளையோ ஆதரிக்கும் ரஷ்யாவிற்கு எதிராக நிற்கக்கூடிய தேச துரோகிகள் ரஷ்யாவின் உள்ளேயும் உள்ளனர். அவர்களின் உதவியுடன் தான் ukerain இந்த தாக்குதலை இப்போது நடத்தியுள்ளது. பல வருடங்களாக நீடித்த அவர்களின் முயற்சியின் மூலம்தான் இந்த மிஷன் வெற்றியாக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்களை ஒன்று பாகங்களாக பிரித்து பல ட்ரக்குகளில் ஏற்றி ரஷ்யாவின் பல பகுதிகளுக்கு முதலில் கொண்டு சென்றிருக்க வேண்டும். அதன் பிறகு உக்ரைனின் ஆட்களில் யாராவது அல்லது உக்ரைனுக்கு நெருக்கமான யாராவது ஒருவர் ரஷ்யாவின் உள்ளேயே அதை பொருத்தி உயிர்ப்பித்திருக்கலாம். இல்லையென்றால் ட்ரக்குகளில் ஏற்றி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் இந்த ட்ரோன்களை கொண்டு வந்து எங்காவது ஒரு இடத்தில் அதை பாதுகாப்பாக நிறுத்தி இருப்பார்கள். அந்த ட்ரக்குகளில் இருந்து ட்ரோன்கள் பறந்திருக்க வேண்டும். அதனால் தான் ரஷ்யாவின் உள்ளே இவ்வளவு ஆழமாக நுழைந்து அவர்களால் தாக்க முடிந்துள்ளது. அதாவது ரஷ்யாவின் உள்ளே இருந்து ஆதரவு கிடைத்துள்ளது. இல்லாவிட்டால் இது சாத்தியமே இல்லை. எனவே இந்த தாக்குதலை வேறு லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். india பாகிஸ்தானின் உள்ளே நுழைந்து நடத்திய தாக்குதல் சமீப காலத்தில் மிகவும் புகழப்பட்ட தாக்குதலாகும். அந்த தந்திரங்களைப் போலவே ukerain இப்போது காட்டியிருப்பது ஒரு சிறந்த போர்த்தந்திரமாகும். ஏனென்றால் ரஷ்யாவின் உள்ளே நேரடியாக ஒரு மிசைல் இவ்வளவு தூரம் அனுப்பி அல்லது ட்ரோனை அனுப்பி தாக்குதல் நடத்துவது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் விமான தளத்திற்கு அருகே ட்ரக்குகளில் ட்ரோன்களை கொண்டு வந்து அங்கிருந்து எதிர்பாராத நேரத்தில் அதை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவது, ரஷ்யாவின் அனைத்து விமான பாதுகாப்பு அமைப்புகளையும் முடக்கிவிடுவது, பின்னர் அவர்களின் குண்டுவீச்சு விமானங்கள் சேதமடைந்த காட்சிகளை படம் பிடித்து உலகத்தின் முன் பரப்பிவிட்டுள்ளார்கள் உக்ரைனியர்கள். அது நிச்சயம் ரஷ்யாவிற்கு மிக பெரும் அவமானத்தை ஏற்படுத்திவிட்டது என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் அவர்களின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் எதுவும் செய்ய முடியவில்லை, அவர்களின் எல்லை பாதுகாப்பு படைகளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களின் நாட்டின் உள்ளே இவ்வளவு கிலோமீட்டர் நுழைந்து இந்த ஒரு தாக்குதல் நடந்துள்ளது. இந்த தாக்குதலை வைத்து russia பலவீனமான நாடு என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. ஆனால் பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது ரஷ்யாவிற்கு. இரண்டோ மூன்றோ நான்கோ பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது நிச்சயம். எப்படியோ நீண்டகால திட்டமிடலின்படி அங்கு தாக்குதலை நடத்திவிட்டார்கள். ஆனால் அதன் எதிர்வினை எப்படி இருக்கும் என்று ukerain உறக்கமின்றி தவிக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை.